நெகிரி செம்பிலான் தர்மசாஸ்தா சேவை சங்க ஏற்பாட்டில் நடத்தப்பட்ட ஸ்ரீ ஐயப்பன் மண்டல பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். மந்தின் ஸ்டார்பெல் ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் இரவு ஏழு மணிக்கு தொடங்கி இரவு ஒன்பது முப்பது மணி வரை கார்த்திக் குருசாமி, வேந்தன் குருசாமி ஆகியோர் தலைமையில் ஸ்ரீ ஐயப்பன் மண்டல பூஜை சிறப்பாக நடைபெற்றது. கார்த்திகை முதல் நாள் தொடங்கி நாற்பத்தி ஓரு நாட்கள் விரதம் எடுத்து இருமுடி கட்டி நடத்தப்பட்ட ஸ்ரீ ஐயப்பன் மண்டல பூஜையில் நாதஸ்வர மேலதாளங்களுடன் ஐயப்ப பஜனை பக்தி பாடல்கள் அனைவரையும் மெய்சிலிர்க்க வைத்தது. இந்த ஸ்ரீ ஐயப்பன் மண்டல பூஜையில் பதினெட்டு கும்பங்களுக்கு மலர்கள் தூவி நெய் அபிஷேகம் செய்த பிறகு ஐயப்பன் வீற்றிருக்கும் பதினெட்டு படிகளுக்கு விளக்கேற்றும் பூஜைகள் கார்த்திக் குருசாமி முன்னிலையில் நடத்தப்பட்டது. மந்தின் சிரம்பான் போர்ட்டிக்சன் வட்டாரத்திலிருந்து ஐயப்பன் பக்தர்கள் உட்பட குழந்தைகள் குடும்பத்துடன் வந்து பங்கெடுத்த இந்த மண்டல பூஜையில் பக்தர்களுக்கு இருமுடி கட்ட கட்டணம் வாங்காமல் இலவசமாக வழங்கப்பட்டதுடன் பிரசாதங்களுடன் அறுசுவை அன்னதானமும் பரிமாறப்பட்டது.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.